நேற்று நைட்டு ஃபுல்லா பிக் பாஸ் ஜெயிலுக்குள்ள ஒரு மயான அமைதி வந்து நிலவிட்டு இருந்தது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா Divya வந்து கதறி கதறி அழுதுகிட்டு இருந்தாங்களே. ஸோ இவங்க ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்க, ஒரு பக்கம் கானா வினோத்தை வச்சு செய் செய்ன்னு செஞ்சுட்டாங்க. ஆதிரை, எப்படி நீ ஓட்டு போடுவ, எப்படி நீ இந்த மாதிரி பண்ணுவ, நீ ஒண்ணுமே பண்ணலையா அப்படின்ற மாதிரி கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. கிழிச்சதுக்கு அப்புறமா கானா வினோத் அப்படியே டோட்டலா உல்டா பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். அதாவது வெளியே வந்து பாத்தீங்கன்னா கமருதீன் ரெஸ்ட் ரூம் போறதுக்காக வந்திருப்பாரு. அப்ப கமருதீன் கிட்ட சொல்லும் போது, மச்சான் எனக்கு யாருமே எதுவுமே பண்ணல, எல்லாரும் என்ன முதுகுல குத்துறாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு போறாரு. சத்தியமா சொல்றேன், கானா வினோத் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஏதாவது சிம்பத்தி கேம் ஆடுறாரா என்னன்னே ஒண்ணுமே புரியல. ஏன்னா அவர் நினைச்சிருந்தா அவருக்கான ஓட்டை அவருக்கு போட்டிருக்கலாம். அவர்கிட்ட நான் யோசிக்காம அவங்க ரெண்டு பேருக்கும் போட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒன்றும் புரியல. அதுக்கு முன்னாடி எஃப்ஜே ஓட்டு போட்டதும் அவர் தான், அப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கு ஓட்டு போட்டதும் அவர் தான். அவங்க டீம்ல இருக்கவங்களுக்கு இவர் ஓட்டு போட்டாரு, உடனே அப்படியே உல்டா பண்ணிட்டாருங்க. அதாவது நான் என்ன யாருமே கண்டுக்கல, என்ன யாருமே கண்டுக்கலன்னு, நீங்க முதல்ல உங்களுக்கு ஓட்டு போட்டாதானே சார் மத்தவங்க உங்களை கண்டுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ இங்க ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒன்னு, இவங்க அடிச்சதுக்கு அப்புறம் கானா வினோத் ஐயோ மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. ஏன்னா அவர் ஓட்டு தான் பார்த்தீங்கன்னா அங்கே டிசிஷனை மாத்துச்சு. அவர் ஓட்டு யார் டிசர்விங்கோ அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கலாம். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, நம்ம டீம்ல இருந்த ரெண்டு பேர் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு ஓட்டு போட்டாரு, நம்ம டீம்ல இருந்த ஒருத்தன் எஃப்ஜே அப்படின்ற மாதிரி எஃப்ஜே ஓட்டு போட்டாரு. ஸோ எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா என்ன எல்லாருமே முதுகுல குத்திட்டாங்க, எனக்கு யாருமே ஓட்டு போடல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவர் கேட்குற கேள்வி கரெக்ட் தான். ஏன்னா கானா வினோத்தையும் அவனும் கண்டுக்கல. அதாவது ஒண்ணுமே பண்ணாதவனுங்களா எப்படி சொல்றது வீட்டுக்குள்ள போயிட்டானுங்க அப்படின்னும் போது இந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல அந்த டிஆர் மாதிரி ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த கேரக்டர் இல்லைனாலும் கேம் கான்ட்ரிபியூஷன்ல ஏதோ ஒன்று பண்ணார்ல. ஸோ கேம் எப்படியாவது கொள்ளடிக்கிறதுக்கு பிளானிங் போர்டு ஸ்கெட்ச் போர்டு ஏதோ ஒன்று பண்ணார்ல. ஸோ அதுக்காகவாவது அவர் பேரை சொல்லியிருக்கலாம். ஆனால் ஒருத்தன் கூட அவர் பேர் சொல்ல, அவருக்கு இருக்க அந்த காண்டு உண்மைதான், அது பிரச்சனையே இல்லை. ஆனால் விஷயம் என்னன்னா அதுக்கு முன்னாடியே அவருக்கு தெரியல நம்மளுக்கு ஓட்டு போடல, அதாவது கடைசி கட்டம் வர வரைக்கும் அவருக்கு தெரியும் நம்மளுக்கு எவனுமே ஓட்டு போடல அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ நீங்க உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கணும்ல, கண்டிப்பாக சொல்றேன் கானா வினோத்தை இதை வந்து வீக்கெண்ட்ல கொஸ்டின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அவரே மாட்டிக்கிறாருங்க தேவையில்லாம. அவரே என்ன பண்றாரு, என்ன முதல்ல குத்திட்டாங்க முதல்ல குத்திட்டாங்கன்னு சொல்லும் போது அப்போ ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன வருதுன்னா, உனக்கு நீயே ஓட்டு போட்டுக்கலாம், செல்ஃப் ஓட்டு போட்டுக்கலாம்னு கடைசி ரவுண்ட்ல வந்துருச்சு. செல்ஃப் ஓட்லேயே அவர் ஓட்டு போடல அப்படின்னும் போது அப்போ மற்றவங்க மட்டும் எப்படி ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி தான் வருது. கண்டிப்பா கானா வினோத் அவர் வாயாலே அவரே மாட்டிக்கினார். இன்னொன்னு ஆதிரையும் Divyaவும் வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. நைட்டு ஃபுல்லா மனுஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாயை திறக்கலையே, எல்லாம் ஒரு மூலையில அப்படியே பார்த்தீங்கன்னா கப்சிப்னு அப்படியே அமுங்கிட்டாங்க. ஏன்னா ஏதாவது பேசுனா திருப்பி எங்க சண்டை வந்துருமோ. இது வரைக்கும் பிக் பாஸ் வீட்டோட அந்த ஜெயில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருந்ததே இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி அமைதியா இருக்கு. எவனும் வந்து பேசவும் வரல. ஏன்னா ஏதாவது பேச வந்தாலும் பார்த்தீங்கன்னா Divya வந்து சமகாண்டாயிராங்க, டே எவனும் எதுவும் பேசாதீங்க, ஒழுங்கா ஓடி போயிடுங்க. ஆனா உண்மையிலே ஒரு விஷயம் சொல்லுவா, Divya வந்து டோட்டலா காலி. கேட்டை இப்போ திறந்து விட்டா கூட வீட்டுக்கு ஓட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமா இவனுங்க கூடலாம் கேம் ஆட முடியாது, யாரா நீங்க பைத்தியக்கார கூட்டம், இந்த கூட்டத்துக்குள்ள நான் இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் கிட்ட போயிட்டு எனக்கு தெரிஞ்ச ரெக்வஸ்ட் பண்ணி பிக் பாஸ் நான் வெளியே போயிடுறேன், என்னை விட்டுருங்க அப்படின்ற அளவுக்கு பேசுவாங்க போல. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பயங்கரமா ஹர்ட் ஆயிட்டு இருக்காங்க அப்படின்றது கிளியரா புரியுது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் மெயினான விஷயம் என்ன தெரியுமா, என்ன நீ ஜெயிலில் போட்டுக்கோ, அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா சபரிலாம் ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மர்னு பெஸ்ட் பெர்ஃபார்மர்ல தூக்கி போட்டீங்களே, உங்களோட ஃபேவரட்டிசம் கேமை வந்து நீங்க அங்கே ஆடினீங்களே அப்படின்ற மாதிரி அவங்க என்ன பண்றாங்க, குற்றச்சாட்டுகளை வச்சு அடுக்கிக்கிட்டே போறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராலையும் பதில் சொல்லவே முடியல, கனியால பதில் சொல்ல முடியல, யார் வந்து நின்று பேசினாலும் அவங்களால பதில் சொல்லவே முடியல.
விஷயம் மெயினான விஷயம் என்ன தெரியுமா? நேற்று நைட் 2-3 பேர் வந்து ட்ரை பண்ணாங்க. அதாவது தூங்க போறதுக்கு முன்னாடி 2-3 பேர் வந்து ட்ரை பண்ணாங்க. அப்ப திவ்யா கேட்ட கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதாவது நான் இவ்வளவு வேலை செஞ்சிருக்கேன், சரி ஓகே எனக்கு ஓட்டு போடல, இந்த சுபிக்ஷா பொண்ணை வந்து நீங்க எப்படி ஜெயிலுக்குள்ள அமிச்சிங்க அப்படின்ற ஒரு பேசிக்கான கேள்வி கேட்கிறேன். அந்த இதை அதுதான் மெயினான கேள்வி. அதாவது சபரி அரோரா அவங்கவுங்க பக்கத்தில் நிற்கும் போது சுபிக்ஷாவை எப்படி நீங்க ஜெயிலுக்குள்ள போட்டீங்க ஒன்று, ஓகேங்களா? ரெண்டாவது, நீ நம்ம டீமுக்குள்ள தானே, இங்க நம்ம டீம்ல எல்லாரும் ஒர்க் பண்ணியிருக்கோம், எல்லாருமே வின் பண்ணியிருக்கோம் அப்படின்னும் போது எல்லாருமே எஃபர்ட் போட்டிருக்கோம். ஸோ ஓட்டை நம்ம டீமுக்குள்ள மட்டும் ஏன் போடாம எதுக்கு பக்கத்து டீமுக்கு போட்டீங்க? அதாவது சாண்ட்ராக்லாம் ஓட்டு போட்டாங்களே, ஸோ அந்த மாதிரி சாண்ட்ராக்கு சபரிக்கு எல்லாரும் எதுக்கு ஓட்டு போட்டீங்க? ஏன் பக்கத்து டீம்ல போகணும்னு பிக் பாஸ் ஏதாவது ரூல் சொன்னாரா? அப்படிலாம் சொல்லல. ஓவரால் அந்த இதுதானே, ஏன் நம்ம டீமுக்குள்ளேயே எல்லாரும் ஓட்டு போட்டிருந்தா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்வி நியாயமான கேள்வி. அந்த கேள்வி தான் எனக்கு தெரிஞ்சு வீக்கெண்ட்ல கிளம்பும் அப்படின்ற மாதிரி தோணுது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா திவ்யாவுக்கு நேற்றுக்கான எபிசோட்லேயே பயங்கரமான ஸ்கோப் கொடுத்துட்டாங்க. ஸோ நேற்று நைட்டு நடந்தது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னைக்கான வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை ஆட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. இன்கேஸ் அப்படி ஆட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கான மைலேஜ் வந்து பயங்கரமாக ஏறிக்கிட்டே போகும். ஸோ ஏறிச்சுன்னா மெயினான அது எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் நேற்றுக்கான எபிசோடில் இந்த அளவுக்கு வந்து அவங்க பேசுறது எல்லாத்தையும் பாயிண்ட் பை பாயிண்டாக காமிக்கும் போது தெரிஞ்சு போச்சு. கண்டிப்பாக வீக்கெண்டில் இதை வச்சு ஒரு பயங்கரமான ரோஸ்ட் இருக்குது அப்படின்றது. ஏன்னா பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இவனுங்களுக்கு கடைசி வரைக்கும் நேற்று ரிவ்யூவில் சொன்ன மாதிரி தான் கடைசி வரைக்கும் இவனுங்களுக்கு வந்து ஒழுங்காக இது வந்து நியாயமாக செலக்ட் பண்ணோம், ஃபேவரட்டிசம் இங்கே பார்க்கக்கூடாது, நம்மளுக்கு பிடிச்சவன் யாரு அப்படின்ற மாதிரி பார்த்தா போறானுங்க தவிர எவன் வேலை செஞ்சான் அப்படின்ற மாதிரி பார்க்க மாட்டானுங்க. ஸோ இதுக்கு விஜய் சேதுபதி பயங்கரமான ஒரு ரோஸ்ட் ஒன்று அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எங்கேருந்து ரோஸ்ட் விடுறது? பிக் பாஸ் வாய்ஸ் இருக்காருல்ல, அவர் ஏதோ வெளியே போறாரு, இதுக்கப்புறம் என்னால் இவனுங்க கூட சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவரே வெளியே போறாரு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு நியூஸ் வருது. அதெல்லாம் கேட்கும் போது அந்த அளவுக்கு அந்த மனுஷன் அப்போ மன உடைச்சல் இருக்காருன்னா இவனுங்க எப்பேற்பட்ட கண்டஸ்டண்டா மட்டும் இருப்பானுங்கன்னு பார்த்துக்கோங்களேன். இவனுக்கு வந்து அதாவது இவனுங்களை வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரே இருந்தாலும் அவள் தான், அவரும் பார்த்தீங்கன்னா ஷோ முடிச்சிட்டு இருப்பார். அவ்வளோதான், இது வந்து இவ்வளோ நாளாக போவேன், நான் ஒரு 70வது நாளாக ஷோ முடிச்சுக்கலாம், இதுக்கு மேலே 105 நாள் வரைக்கும் இந்த இது தாங்காது அப்படின்ற மாதிரி அவரே முடிச்சிட்டு இருப்பாரு. ஏன்னா அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்குங்க. ஆக்சுவலாக பிக் பாஸ் வந்து பார்வதிலாம் சுத்தமாக மதிக்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு, நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த எவிக்ஷன் ப்ராசஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சேனல் சைட்லேருந்து டிசைட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வருது. அதுவும் ரொம்ப முக்கியமான தலைக்கட்டை வந்து தூக்க போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேச்சுவார்த்தைகள் வருது. ஸோ இன்கேஸ் அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் பயங்கரமாக இருக்கும். ஸோ அது என்ன நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் மட்டும் உண்மை, பிக் பாஸ் அந்த வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மன உடைச்சல இருக்காரு, அது மட்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு விஷயம் லீக் ஆகுதுன்னா சும்மாலாம் லீக் ஆகுது, அங்கே ஏதோ ஒன்று இருக்கு, அங்கே புகையிறதுனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லீக் ஆகுது. ஸோ அந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அவரு பேச பேச அவனுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டாங்க. இன்னொன்று அவர்கிட்ட தான் மேக்ஸிமம் புஷ் பண்ணுவாங்க, ஏதாவது பண்ணுங்க ஏதாவது பண்ணுங்கன்னா அந்த மனுஷன் என்ன பண்ணுவார், என்னத்தை பேசுவார்? பிக் பாஸ் டீம் ஓவரால் டீமே பார்த்தீங்கன்னா திணறிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட இருந்து எப்படி ஒரு நார்மலான ஆர்கானிக்கான கண்டென்ட் எடுக்கிறது அப்படின்ற மாதிரி.
ஏன்னா முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஃபேக் கண்டென்ட்டாக இருக்குது, ஃபேக் கண்டென்ட்டாக இருக்குது. எதுக்கு சண்டை போகிறானுங்க, ஏன் சண்டை போகிறானுங்கன்னு தெரியாமல் எல்லாம் கயாமுயா கயாமுயான்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரு மாதிரி அந்த பிக் பாஸ் ஓவரால் 500 பேரை கொண்ட குழுவா, அந்த 500 பேர் கொண்ட குழுவுமே பார்த்தீங்கன்னா திணறிட்டு இருக்கு. ஐயோ நம்ம டீம்லேருந்தே ஒரு 10 பேர் நம்மளே உள்ள அமிச்சிக்கலாம் போல, இவனுங்களை தெரியாதனமாக செலக்ட் பண்ணிட்டோம். ஆனால் அந்த செலெக்ஷன் டீம் இருக்கானுங்களே அவனுங்களை மட்டும் விஜய் டிவி நீங்கள் ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்க, அந்த செலெக்ஷன் டீமை மட்டும் கொஞ்சம் முன்னாடி படம் போட்டு காமிங்க. இவங்க தான் வந்து இவங்களை இன்டர்வியூ, அதாவது விஜய் சேதுபதி சொன்னார்ல, ஏன் சார் நீங்கள் உருட்டுனீங்களா உருட்டு, அதுக்கு தான் சார் அனுபவிக்கிறீங்க. இன்டர்வியூ எப்படி சாதாரணமான இன்டர்வியூல பாஸ் பண்ண முடியாது, அது அப்படியே பயங்கர டஃப்பான இன்டர்வியூ, இது ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் இருக்கிற அளவுக்கு ஒரு இன்டர்வியூ அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இன்டர்வியூ ப்ராசஸோட லட்சணம் என்னன்னா அப்படியே க்ளீனாக அப்பட்டமாக தெரியுது. எந்த லெவலில் நீங்கள் இன்டர்வியூ பண்ணியிருக்கானுங்க பார்த்தீங்களா, அதுவும் சாதாரண விஷயம் இல்லை. இன்டர்வியூல வந்து அவ்வளோ இன்டர்வியூல வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ண ஒரு வாட்டர் மிலன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த செலெக்ஷன் டீமை மட்டும் கண்ணு முன்னாடி காமிச்சிங்கன்னா மொத்த எப்படி சொல்றது தமிழ்நாடுமே பார்த்தீங்கன்னா காரி காரி துப்பும். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு செலெக்ஷன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போட்டிருக்காங்க. அந்த செலெக்ஷன் டீம் சூப்பரான ஆட்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். அதாவது ஒரு சீசனில் ஒருத்தர் ரெண்டு பேர் டாக்ஸிக் பிளேயராக இருப்பாங்க, ஓகேங்களா. எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, அந்த டாக்ஸிக் பிளேயர் வச்சு ஷோ ரன் ஆகும். அதாவது அவங்க ஏதாவது கண்டென்ட் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஷோ ரன் ஆகும். அதுக்கப்புறம் குறிப்பிட்ட டைமில் பார்த்தீங்கன்னா அந்த டாக்ஸிக் பிளேயர் வந்து தூக்கி விட்டுருவாங்க. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீசனும் போகும். இந்த சீசன் என்ன ஆச்சு, இப்போ ஓவரால் இருக்க 16 பேரில் கிட்டத்தட்ட 10-12 பேர் டாக்ஸிக்காக இருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது என்ன பண்ண முடியும், நீங்களே யோசிச்சு பாருங்களேன். 10-12 பேர் டாக்ஸிக்காக இருக்காங்கன்னா அந்த ஷோ ரன் பண்ணவே முடியாது. ஏதாவது ஒருத்தன் ரெண்டு பேர் டாக்ஸிக்காக இருக்கும் போது தான் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஷோ ஒரு மாதிரி, அதாவது ஓரளவுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆர்கானிக் வேல வந்து கண்டென்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. சில பேர் வந்து டாக்ஸிக்காக கண்டென்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க, ஓரளவுக்கு அப்படி போகும். இது மொத்த பேரும் இப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு மாதிரி மீன் மார்க்கெட்டோட மோசமான ஒரு சுச்சுவேஷன் வந்து அங்கே கிரியேட் பண்ணிடுது. எனிவேஸ், ஆனால் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இதே ஸ்டேட்மெண்ட்டை தான் சொன்னாங்க. இந்த மாதிரி இந்த வீட்டுக்குள்ள உங்ககிட்டலாம் கேமே ஆட முடியாதுடா, நீங்களாம் ஒரு மனுஷனுங்களே அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊற்றிட்டாங்க. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் திவ்யா வந்து பயங்கரமாக உடஞ்சி போய் அவ்வளோதான். நேற்று கனி எல்லாமே நல்லா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக கனி வந்து அவங்க ஓப்பனாகவே சொல்கிறாங்க, இந்த மாதிரி திவ்யா வந்து ஃபுல்லாக உடஞ்சிட்டாங்க, இப்போ வெளியே அமிச்சா கூட அவங்க போயிடுவாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் தான் திவ்யா இருக்காங்கன்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா திவ்யா நைட்டு ஃபுல்லாக அழுது அழுது ஒரு மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த கானா Vinoth வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டு போட்டார்ல, ஓட்டு போட்டுட்டு இப்போ வந்து எனக்கு யாருமே ஓட்டு போடல, முதுல குத்துறாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? இது வெள்ளந்தியா பண்றாரு அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? இல்லை ஒரு பண்ண தப்பை வந்து மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்பத்தியாக பண்றாரு அப்படின்ற மாதிரி தோணுதா? நெக்ஸ்ட் Divya நைட்டு ஃபுல்லாக அழுது அழுது கேட்டை ஓப்பன் பண்ணால் நாங்கள் போயிடுவேன் போயிடுவேன் போயிடுவேன்னு சொல்கிறாங்களே, உண்மையிலேயே அவங்க ஓப்பன் பண்ணி விட்டா போயிடுவாங்கன்றீங்களா, இல்லை இதுவும் சும்மா ட்ராமா தான் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுதா? ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.